ஒருத்தர் வந்து எழுதிட்டு போயிடுவார். அப்ப இந்த நான் போற இடத்துல இல்லாம சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பெரியவா பேரை உபயோகப்படுத்தினதுனால 9 வரி ராமாயணம்னு ஒன்று உண்டு. இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கு. இது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு. மகாபெரிவா சொன்னது கண்டிப்பா சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது சம்ஸ்கிருதம்ங்கிற பாஷையில இருக்கு. இல்லைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அது சம்ஸ்கிருதங்கிற பாஷையில யாரோ ஒருத்தர் முயற்சி பண்ணியிருக்காரு எழுதுறதுக்கு. அது 9 வரியா எழுதியிருக்கா. எழுதுறச்சே எப்படி வேணா எழுதலாம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்னு அந்த ஒரு பாதத்தையே 4 வரியா கூட எழுதலாம். ஆக மொத்தம் அவர் 9 வரியில அதை எழுதியிருக்கார், அவ்வளவுதான். ஆனா அதுல பாதமும் இல்லை, அது அர்த்தமும் ஒட்டலே, ஒரு மாதிரி இருக்கு. ஆனாலும் அது மகாபெரிவா சொன்னான்னு சொன்னதுதான் தப்பு. அதை எழுதினதோ அதை சொல்றதையோ பகவான் அவசியம் ஏத்துப்பான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மகான்களும் அதை சொல்லுவாளாம். ஏதாவது நம்ம தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அது சுவாமி சம்பந்தமா இருந்துட்டதானா காயந்திங்கிறார். மகான்கள் அது தப்பா இருக்குன்னு தெரிஞ்சாலும் அவன் சுவாமி மேல தானே எழுதியிருக்கான், பாடுவோமே அப்படின்னு பாடுவாளாம் மகான்கள். கிருணந்தி அதை மனசுக்குள்ள தியானம் பண்ணுவாளாம். அவனுடைய ஒரு கற்பனை இருக்கு இல்லையா, அதுல அந்த கற்பனையில ஒரு நாமாவையும் இன்னொரு நாமாவையும் சேர்க்கும் போது கதையே மாறி போயிடும். வேற ஒரு இடத்தை வேற ஒரு ரூபத்தை இந்த ஒரு 2 நாமாவை சேர்த்து சொன்னோம்னா ஒரு கதை, அந்த நாமாவை மட்டும் தனியா சொன்னோம்னா வேற கதை. வெறும் பகவன் நாமாக்கு அந்த மாதிரி ஒரு கதா சூச்சிக்கக்கூடியதான ஒரு தன்மை உண்டு. அதனால அதை ரசிப்பாளாம். சின்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவா. யாராலும் கேட்கறதுக்கு இருந்தா சொல்லுவாளாம், சொல்றதுக்கு இருந்தா கேட்பாளாம். ரெண்டுமே இல்லையா அவாலே உள்ளுக்குள்ள நினைச்சுன்னு தியானம் பண்ணிப்பாளாம் சுவாமியே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுவாமியே நீங்க பேசணும்.